ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாராயணதாசன் கு சரவணகுமார்ன்றவர் எழுதிய ஸ்ரீ ரங்கநாதரோட பாண்டியன் கொண்டை பற்றின டீட்டெயில்ஸு ஷேர் பண்ணியிருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ. முக்கிய திருவிழாக்களில் அரங்கன் பாண்டியன் கொண்டை அணிந்தே வெளிவருவார். அரங்கனே தன் பக்தர்களை ஒருவரை கொண்டு இந்த பாண்டியன் கொண்டை என்னும் ரத்தின கிரீடத்தை செய்ய சொன்னாராம். அவர்தான் அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமி. அவரோ பரமையை உஞ்ச விருத்தி எடுத்து பணம் சேர்த்து இந்த பாண்டியன் கொண்டையை செய்து கொடுத்தாராம். அவர் யாருன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் சங்கீத மும்மூர்த்திகளாக தியாகராஜ சுவாமிகளையும் முத்துசாமி தீட்சிதர், சியாமசாஸ்திரிகளையும் சொல்லார்கள். தமிழ் இசையில் மூவராக அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தாப்பிள்ளை, முத்துத்தாண்டவர் ஆகியோரை சொல்கிறோம். அப்படி தெலுங்கிலும் மும்மூர்த்திகள் உண்டு. ஆந்திர நாட்டில் இப்படி சொல்லப்படுபவர்கள் தலப்பாக்கம் அன்னமாச்சாரியா, பத்ராச்சலம் ராமதாசர், அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமிகள் ஆகியோர். அவர் திருமலையில் திருமலையப்பன் சேவையில் ஈடுபட்டு பின்னர் அவர் காஞ்சிக்கு வரதராஜ பெருமாளிடம் ஈடுபாடு கொண்டு தினமும் உஞ்சவிருத்தி மேற்கொண்டு அதில் கிடைக்கும் பொருட்களை தானியங்களை பணமாக மாற்றி அதன் மூலம் வரதராஜ பெருமாளின் சன்னதிக்கு பல கைங்கரியங்களை செய்து வந்தார். காஞ்சி மாநகரில் உள்ள மற்ற திவ்ய தேசங்களுக்கும் திருப்பணிகள் செய்தார். தன்னால் என்ற பொருளை சேர்த்து அதன் மூலம் கிடைத்த பணத்தில் மாமண்டூரில் நிலம் வாங்கி வைத்தார். நந்தவனத்தில் கைங்கரியம் செய்து வந்த வெங்கடாத்திரி சுவாமியை பாம்பு ஒன்று தீண்டியது. அவர் சற்றும் அஞ்சாமல் பெருந்தேவி தாயார் சன்னதிக்கு சென்று பல கீர்த்தனைகளை பாடி அங்கேயே மயங்கி விழுந்தார். பின்னர் தூங்கி எழுந்திருப்பர் போல எழுந்து பெருமாள் சன்னதிக்கும் சென்று பிரசாதங்கள் வாங்கி கொண்டார். கொடிய பாம்பின் விஷமும் அவரை ஒன்றுமே செய்யவில்லை. இப்படி பல கோயில்களுக்கும் திருப்பணி செய்து வந்தவரை தன் கோயிலுக்கு வரவழைக்க அரங்கன் முடிவு செய்தான். ஒரு நாள் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகளின் கனவில் அரங்கன் நம்பெருமாளாகிய உற்சவ கோலத்தில் தோன்றி தனக்கு பாண்டிய மன்னனால் சமர்ப்பிக்கப்பட்ட பாண்டியன் கொண்டை பழசாகி பழுதடைந்து விட்டதாகவும் புதியது தேவை என்றும் கேட்டார். வெங்கடாத்திரி சுவாமி இருந்ததோ காஞ்சியிலே. அங்கே குடிகொடிந்த வரதராஜரை பிரார்த்தித்து கொண்டு எந்த விதமான அளவுகளும் இல்லாமல் அரங்கனின் பாண்டியன் கொண்டைக்கு மாதிரியாக ஒன்றை செய்தார் வெங்கடாத்திரி சுவாமிகள். அதை எடுத்துக்கொண்டு திருவரங்கம் அடைந்தார். அவர் வருவதை அறிந்த கோவிலண்ணன் பட்டாச்சாரிய சுவாமி, உத்தம நம்பி மற்றும் கோயிலின் மற்ற ஊழியர்கள் அனைவரும் அவரை வரவேற்றனர். உள்ளே அரங்கனை கண்ட வேங்கடாத்திரி சுவாமிகள் தன்னை மறந்து அரங்கன் மேலும் நம்பெருமாள் மேலும் பற்பல கீர்த்தனைகளை பாடினார். நின்னு கோரியன்னாரே அவற்றில் மிகமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. சுவாமிகள் கொண்டு சென்ற மாதிரி கிரீடம் நம்பெருமாளுக்கு வைத்து பார்த்தால் என்ன ஆச்சரியம், மிக அழகாக பொருந்திவிட்டது. கோவிலின் ஊழியர்களும் மற்ற பெரியவர்களும் சுவாமிகளின் இந்த திறமையையும் அபூர்வமான ஞானத்தையும் கண்டு மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஸ்ரீரங்கம் முழுவதும் சுவாமிகளின் புகழ் பரவியது.
மாதிரி கொண்டை போல இப்போது அசலில் செய்ய வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். வேங்கடாத்ரி சுவாமி ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். பாண்டியன் கொண்டையை செய்ய அன்றாடம் குறைந்த பட்சமாக 10 ரூபாய் தேவை. ஆகவே தினம் தினம் 10 ரூபாய் கிடைக்கும் வரை தான் பட்டினியாக இருப்பது என்று தீர்மானித்தார். சில நாட்கள் கிடைத்தது, பல நாட்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. அப்போது அவரின் முக்கிய சீடர்களான தரைவீடு வெங்கடசாமி நாயுடு, புதுச்சேரி அப்பாசாமி நாயுடு ஆகியோர் மனமுவந்து 10 ரூபாய்களை கொடுத்து உதவினார்கள். பணம் கிடைக்க கிடைக்க அரங்கனின் பாண்டியன் கொண்டையும் தயாரிப்பும் மெல்ல மெல்ல நடந்து வந்தது. கொண்டையில் பதிக்க ஒரு அங்குல அளவிலான சதுர வடிவிலான மரகதக்கல் ஒன்று தேவைப்பட்டது. வேங்கடாத்ரி சுவாமி மரகத பச்சைக்கல்லை பெற பல வழிகளில் முயன்றார். அப்போது அரங்கன் அவர் கனவில் மீண்டும் தோன்றி கல்கத்தாவில் உள்ள வைர வியாபாரி ஒருவரின் வீட்டில் வடக்கு மூலையில் உள்ள இரும்பு பெட்டியில் கொண்டையில் பதிக்க தேவையான மரகத பச்சைக்கல் இருப்பதாகவும் அதை வேண்டி பெறுமாறும் அந்த வைர வியாபாரியின் பெயர் மாதவ சேட்டையும் என்று தெரிவித்தார். சுவாமியின் பக்தர்களின் ஒருவரான காசிதாஸ் சவுக்கார் என்பவர் மாதவ சேட்டின் கல்கத்தா விலாசத்தை பெற்று மரகத பச்சை அரங்கனுக்காக கேட்டு கடிதம் எழுதினார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக மாதவ சேட் இந்த தகவலை கேட்டு மிகவும் அதிர்ந்தார். அரங்கனே தன் கொண்டையில் வைக்க மரகதக்கல்லை கேட்டிருக்கிறான், அதுவும் நம்மிடம். இது என்ன விந்தை? இரும்பு பெட்டை தலைகீழாக புரட்டி பார்த்த மாதவ சேட் தன் தந்தையால் மறைத்து வைக்கப்பட்ட மரகதக்கல்லை கண்டெடுத்து விட்டார். அவருக்கோ அவர் குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களுக்கோ அந்த கல் இருந்த விவரம் அன்று வரை தெரியவே இல்லை. இதை அரங்கன் அறிந்து சொன்னது கல் அவனுக்கு சொந்தம் என்பதால் அன்றோ? கல்லை உடனடியாக அனுப்பி வைத்த மாதவ சேட் கூடவே தன்னுடைய பங்காக 1000 ரூபாய் பணமும் அனுப்பி வைத்தார். கொண்டை தயாராகி வந்தது. ஆனால் திடீரென கொண்டையை செய்து வந்த பொற்கொல்லனுக்கு பேராசை பிடித்து விட்டது. ஆகவே மாதவ சேட் அனுப்பிய விலை உயர்ந்த மரகதக்கல்லை ஒழித்துவிட்டு அதற்கு பதிலாக சாதாரண பச்சைக்கல் ஒன்றை வைத்து விட்டான். இப்போதும் அரங்கன் விடவே இல்லை. வெங்கடாத்ரி சுவாமியின் கனவில் தோன்றி பொற்கொல்லன் கல்லை ஒழித்து வைத்த விபரத்தை தெரிவித்து விட்டார். தன் சீடர்களோடு பொற்கொல்லனை சந்திக்கச் சென்ற வெங்கடாத்ரி சுவாமியை கண்ட பொற்கொல்லன் முதலில் தனக்கு எதுவுமே தெரியாது என்று சாதித்து விட்டான். ஆனால் அப்பாசாமி நாயுடுவும் மற்றும் சிலரும் அவனை மிரட்டி விசாரித்தால் கல்லை மாற்றியதை ஒப்புக்கொண்டு அதை திரும்ப கொடுத்தான். உண்மையான மரகதக்கல் பதிக்கப்பட்டு பாண்டியன் கொண்டை தயாராகி அரங்கனுக்கு சமர்ப்பிக்க எடுத்துச் செல்லப்பட்டது. தன் சீடர்களுடன் கொண்டையை ஊர்வலமாக எடுத்துச் சென்றார் வெங்கடாத்ரி சுவாமிகள். திருவரங்கத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அல்லது பரமபத ஏகாதசி என்று அழைக்கப்படும் நாளில் ருத்ரோகாரி ஆண்டில் 1863ஆம் ஆண்டில் அந்த பாண்டியன் கொண்டை அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இன்றளவும் அந்த பாண்டியன் கொண்டை முக்கிய தினங்களில் மட்டுமின்றி வைகுண்ட ஏகாதசி அன்றும் நம்பெருமாளை அலங்கரித்து வருகிறது. திருவரங்கன் திருவடிகளே சரணம்.